காசா மற்றும் ரஃபா பகுதிகளில் தங்கியுள்ள பதினைஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை படுகொலை செய்யும் விதமாக இஸ்ரேல் நடக்கும் கொடூர தாக்குதலுக்கு எதிராக உலகளம் உலகெல்லும் மக்கள் பேரெழுச்சி அடைந்து வருகிறது. இந்த பிரச்சனை குறித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் மூத்த தோழர் கதிர்நிலவன் அவர்கள் பேசுவார்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பாலஸ்தீனத்தில் வந்து கடுமையான ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலோட ஒரு கொடுமையான தாக்குதல் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு ஊடகங்கள் இது குறித்து விவாதித்து கொண்டிருக்கின்றன. இப்போ என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை போராட்டம் என்பது ஒரு நீண்ட நெடிய மூத்த போராட்டம். விடுதலை இனத்துக்கு நம்ம எப்படி ஈழத்தை சொல்றோமோ அது மாதிரி ஒரு நீண்ட காலமாக ஈழத்தை போலவே பாலஸ்தீனர்கள் நடத்தி வரக்கூடிய ஒரு போரா விடுதலை போராட்டம்.
விடுதலை
இதுல என்னன்னா, யூதர்கள் வந்து தங்களுக்குரிய நாட்டை வந்து ஆஹ் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டதுக்காக கூறி நாங்கள் எங்களோட தியாக பகுதி அப்படின்ட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அந்த இடத்த உட்கார்ந்து வச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து நாடற்றவர்களாக இருந்தார்கள் யூதர்கள். ஒரு காலத்தில் ஜெர்மனி ஆண்ட ஹிட்லர் யூதர்களை வந்து நரவேட்டையாடினார். அப்போது யூதர்களுக்கு ஆதரவான போக்கு உலகமெங்கும் உருவானது. எல்லாரும் கண்ணீர் வடித்தார்கள். இந்த சிண்டர் லிஸ்ட்னு ஒரு படம் வந்துச்சு, அதை பார்த்தீங்கன்னா தெரியும், யூதர்கள் வந்து வேட்டையாடப்படுறதை வந்து நல்லா சித்தரிச்சிருப்பாங்க. ஸ்பீல்ல ஸ்பீல் ஸ்பீல்பர்க் எடுத்த படம் அது. அப்படி எல்லாருமே ஒரு கண்ணீர் வடித்த ஒரு காலம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு, அதாவது இஸ்ரேலியர்கள் வந்து உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் செல்வந்தர்களாக, அரசியலில் பல்வேறு நாடுகளில் ஆதிக்கம் செலுத்துபவர்களாக மாறி இருந்த போதிலும் தங்களுக்குரிய ஒரு மண், தாயக மண் வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவா இருந்தாங்க. அதன் அடிப்படை யூதர்கள், அதன் அடிப்படையில தான் நாற்பத்தி எட்டுல வந்து யூதர்கள் வந்து இங்கிலாந்தின் மூலமாக தங்களுடைய விடுதலையை பெற முடியும் என்று நம்பினார்கள். போல்பர் உடன்படிக்கை என்று பெற ஒரு பிரகடனம் அன்றைக்கு பிரகடனப்படுத்தப்பட்டு நாற்பத்தி எட்டுலே இஸ்ரேலை வந்து ஒரு தனி அரசாக அன்றைக்கு இங்கிலாந்து வந்து ஆதரிச்சது. அதன் பிறகுதான் இஸ்ரேலை இங்கிலாந்து ஆதரித்ததை வைத்துக் கொண்டு இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனர்கள் தங்களுக்குரிய பகுதியை மட்டும் தேர்ந்தெடுத்தால் பரவாயில்லை, பாலஸ்தீன பகுதியும் எங்களுடைய மண் என்று உரிமை கொண்டாடிய பிறகுதான் நாற்பத்தி எட்டிலிருந்தே பாலஸ்தீனர்களும் தங்களுடைய தியாக போராட்டத்தை தொடங்க ஆரம்பித்தார்கள். அப்ப இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனருக்கான போராட்டம் என்பது நாற்பத்தி எட்டு காலகட்டத்திலே தீவிரமடைந்தது. இப்ப நம்ம இலங்கையிலே நம்ம அதான் பார்க்கிறோம்.
இந்தியா இலங்கை பிரிட்டன் வந்து இலங்கையை விட்டு விடுதலை பெற்று போட்ட விடுதலையான பிறகு அதனுடைய அதிகாரத்தை வந்து சிங்கள வசம் ஒப்படைத்து போனார்கள் இலங்கையில. அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டுதான் சிங்கள அரசு வந்து தமிழர்களை வந்து அதிகார பறிப்பு செய்து நாடற்றவர்களாக ஆக்கியது. அதே போலத்தான் இஸ்ரேலுக்கோட அங்கீகாரம் வந்து கிடைச்சிச்சு, பாலஸ்தீனுக்கு கிடைச்சிச்சு.
பாலஸ்தீனத்துக்கு சிக்கலாது.
கிடைச்சனால அது பண்ணுச்சு. இப்ப என்னன்னா அதோட போராட்டங்கள் வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல வந்து தீவிரப்படுத்தி வந்துச்சு. முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல ஐநா மன்றத்துல வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்த இது குறித்து விவாதிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் அவங்களுடைய பாலஸ்தீனோட போராட்டம் வந்து நியாயமானது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஐநா வந்து பிரகடனப்படுத்துது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் அக்கம் பக்கம் வாழக்கூடிய இரு நாடுகளாக வாழ்ந்து கொள்ளலாம், அவருடைய தாய பகுதிகளை டெரிட்டரி என்று சொல்லக்கூடிய தாய பகுதிகளை அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரகடனத்தை வந்து நான் அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிவிச்சிச்சு. அதன் பிறகு அந்த பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு விடுதலை இயக்கமாக பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை ஆர்கனைசேஷன் யாசர் அராபத் வந்து உருவாக்குறார்.
ம் லிபரேஷன் ஆர்மி. ஆ ஆ
அந்த யாசர் அராபத் வந்து உருவாக்கின்ற போது உலகெங்குமில்லும் பெரிய ஆதரவு வந்து அவருக்கு வந்து கிடைச்சிச்சு. அது பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அது ஒரு பத்தாண்டு கழிச்சு அதே ஐநா மன்றம் வந்து பிஎல்ஓவை அங்கீகரிக்குது, அது விடுதலை இயக்கமாக அங்கீகரிக்கிறது. அதன் அடிப்படையில பல்வேறு நாடுகள்ல துணை தூதரங்களை வந்து பிஎல்ஓ வந்து உருவாக்குது, ஆதரவு கிட்டது. இந்தியாவில கூட அன்றைக்கு நேரு காலத்திலிருந்து அதுக்கு பிறகு இந்திரா காந்தி காலத்திலிருந்து பிஎல்ஓ வந்து ஒரு விடுதலை இயக்கமாக அங்கீகரித்து அதனுடைய தார்மீக போராட்டத்தை வந்து ஆதரிச்சாங்க. இது ஒரு வரலாற்று போக்குல பார்க்கும்போது ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டம் வந்து இருக்கு. இப்ப எங்க வந்து பிஎல்ஓ சரிஞ்சிச்சு, எங்க ஹமாஸ் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பிரச்சனை இருக்குல்ல. ஒண்ணு பிஎல்ஓக்கு பிறகு இப்ப ஹமாஸ் வந்திருக்கு. இப்ப பிஎல்ஓ வந்து ஒரு மென்மையான இயக்கம் சொல்வார்கள்.
ம் ம் ம்
ஐநா மன்றத்துக்கு வந்து யாசர் அராபத் வருகின்ற போது ஒரு கையில் ஆலிவ் இலையையும் இன்னொரு கையில் துப்பாக்கி வைத்துக் கொண்டா சொல்வார்.
ஒரு கையில் துப்பாக்கி. ஆமாம் ஆமாம்
சமாதானம் என்றால் சமாதானம், போர் என்றால் போர் அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம் சொன்ன மாதிரி. ஆமாம் ஆமாம்.
ஏன் அந்த ஹமாஸ்க்கு அந்த போக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆ ஆ
ஏங்க இல்லை, அதை பத்தி நீங்க தான் சொல்லணும். ஹமாஸ்ட ஏன் அந்த போக்கு, பிஎல்ஓ மாதிரி ஒரு சமரச போக்கோ ஏன் இல்லைங்கிறத நீ சொல்லணும்.
ஆ பொதுவாக வந்து இஸ்ரேல் வந்து பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு முதல் முதலாக தன்னுடைய சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்துது. அந்த சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்திய பதினோராவது நிமிஷமே முதல் முதல் அங்கீகாரம் தெரிவித்த நாடு அமெரிக்கா. மூணாவது நாள் பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுல அங்கீகாரம் தெரிவித்த நாடு ரஷ்யா, யூஎஸ்எஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய இன்றைய ரஷ்யா தான் மூணாவது நாள் அங்கீகாரம் தெரிவிச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, அன்றைக்கு வந்து ரஷ்யால வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் யூத மக்கள் இருந்தாங்க. அந்த யூத மக்களில் ஒருத்தவங்க தான் அந்த உக்ரைனை சார்ந்த அந்த பெண்மணி, கோல்டன் மேயா என்ற பெண்மணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த உக்ரைனை சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே இந்த போராட்டங்கள் தனி தனிநாடு கேட்டு போராட்டங்கள் உலகளவு நடந்துகிட்டு இருக்கப்ப அதுக்கு ஒரு கமிட்டி உருவாக்குறாங்க. அந்த கமிட்டி தான் ஜேஏசி, அப்படின்னா ஜூவிஷ் ஆன்டி பாசிஸ்ட் கமிட்டி. அந்த கமிட்டியில வந்து பாசிஸ்ட் இருக்கு, ஆனா அவங்க பின்னாடி அதே பாசிஸ்ட் என்ன செஞ்சோ அதே மாதிரி இவங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு விஷயம். அந்த ஜேஏசியுடைய தலைவரா வந்து யார் நியமிக்கிறாரா, ஸ்டாலின் தான் நியமிக்கிறாரு. அவங்க ஊரை சேர்ந்த ஒரு நடிகர் ஒருத்தர் இருந்தார், மிக்கேல்னு ஒரு நடிகர். அவரை நியமிச்சு உலகம் பூரா சுற்றுப்பயணம் பண்றாங்க. மாதிரி இஸ்ரேல் யூதர்களுக்கு தனி நாடு வேணும், அது வந்து பழைய ஏற்பாட்டில் கூறிய கூறியுள்ளபடி புனித நாடு, நீங்க சொன்ன மாதிரி புனித பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியை கைப்பற்றி நாம் வந்து ஒரு தனி நாடை நியமிக்கணும், தனி நாடை உருவாகணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய இது நடந்துச்சு. அன்றைக்கு வந்து சார்லி சாப்ளின் கொண்டு அமெரிக்காவில் இருக்க பெரிய செல்வந்தர்களை பூரா சந்திச்சு பணம் மற்றும் உலக நாடுகள் ஆதரவுலாம் அவங்க வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அதன் அடிப்படையில் வந்து நம்ம இவர் ஹிட்லருடைய கொடுங்கோலை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நாடு கொடுத்துருக்கலாம், சரி ரைட், ஒரு நாடு கிடைச்சதை சரி விட்டுருக்கலாம். ஆனா அது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே அந்த பகுதி பாலஸ்தீன பகுதியில பூராமே அங்க இருக்கவங்கள்ட்ட வந்து விலை குறைச்ச விலைக்கு இடத்த வாங்கி அதோட ஒரு சின்ன நாடா வச்சிருந்தா கூட அதுக்கு அடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க தன்னோட ஆயுத பலத்தின் மூலமாக பாலஸ்தீனர்கள் வந்து அப்படியே கொஞ்சமா நகர்த்தி கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு எதிராக நடந்த போராட்டங்கள் தான் நீங்க சொல்ற மாதிரி பிஎல்ஓ. பிஎல்ஓங்கிறது ஒரு பாலஸ்தீன் ரிபலேஸ் ஆர்கனைசேஷன், ஒரு பதினாலு பதினஞ்சு அமைப்புகள் சேர்ந்த ஒரு கூட்டணி. இதுல கூட்டணியில ஒரு அமைப்பு தான் ஃபத்தா. அந்த ஃபத்தாவுடைய தலைவர் தான் நம்ம யாசர் அராபத். அந்த யாசர் அராபத் வந்து ஒரு மென்மையான போக்கு உள்ளவர் மட்டும் இல்லாம ஏற்கனவே அவர் வந்து ரெண்டு பக்கமும் அவர் வந்து அவருக்கு தேவை விடுதலை. அந்த விடுதலைக்கு எது தேவை, எப்படி பேச்சுவார்த்தை தேவை என்றால் பேச்சுவார்த்தை, போராட்டம் தேவை என்றால் போராட்டம், கருவி போராட்டம், அப்படிதான் அவங்க இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து இது இது வந்து மிகப்பெரிய போர் நடந்துகிட்டே இருக்கு, ரெண்டு பக்கம் போர் நடந்துகிட்டே இருக்கு. அவங்க சில உலக நாடுகளில் சில இந்த இந்த அன்றைக்கு இருந்த இந்தியா வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிச்சாங்க. இந்திரா காந்தியா இருந்தா இருக்கட்டும் சரி, யாரும் வந்து பால பாலஸ்தீனத்தை ஆதரிச்சாங்க. ஆனா அடுத்து வந்து இன்றைக்கு வந்து மோடி வந்து இஸ்ரேல் ஆதரிக்கிறார், அது வேற விஷயம். ஆனா அன்றைக்கு பாலஸ்தீனத்தை உலக நாடுகள் பலவும் ஜனநாயக ஜனநாயக கோரிக்கை அது இருந்துச்சு, அதை ஆதரிச்சாங்க. ஆதரிச்சுட்டே இருக்கப்ப அப்போ வந்து என்ன செய்யறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு பகுதி வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பகுதி வந்து அங்கீகரிக்கப்பட்ட பகுதி வேணும் அப்படின்றப்ப ஓஸ்லோல ஒரு உடன்படிக்கை நடக்குது. இந்த ஓஸ்லோ உடன்படிக்கையின் அடிப்படையில் தான் மேற்கு கரையும் காசாவும் அவங்களுக்கு ஒதுக்குறாங்க. ஒதுக்குறப்ப அந்த ஓஸ்லோல வந்து என்ன பண்ணா, மேற்கு கரை பூராமே ஒரு மென்மையான மக்கள் வந்து அவங்க இருக்க மாதிரியும், காசா வந்து ஏற்கனவே ஒரு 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 ஏற்கனவே அடிக்கடி போர் நடக்கக்கூடிய பகுதியா இருந்ததுனால அங்க வந்து வேற வரலாற்று சூழல் அடிப்படையில் ஹமாஸ் உருவாகுது. எந்த போராட்டமும் எந்த போராட்ட களமும் யார் தீர்மானம் வரலாற்று சூழல் தீர்மானிக்கும். அங்க வந்து அவங்க வந்து சுற்றி இருந்த பகுதி பூராமே இஸ்ரேலியர்கள் யூதர்கள் இருந்ததுனால அந்த மேற்கு கரையுடைய மக்கள் வந்து வேற வழி இல்லாமல் அவங்கள்ட்ட அடங்கி வேலை ஆள வேண்டிய சூழல் இருந்ததுனால அவங்க வந்து ஒரு மென்மையான போக்கை கடைபிடிக்கிறாங்க.
ஹமாஸை பொறுத்தளவுக்கு என்னன்னா, யாசர் அராஃபத் வந்து ஒரு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு பிரச்சாரம் பண்றாங்க. ஏன்னா இஸ்ரேல் முழுவதும் நமக்கான பகுதி, அதான் இன்றைக்கு இருக்க பாலஸ்தீனம் முழுவதும் நமக்கான பகுதி, அதை இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிட்டாங்க. இஸ்ரேல் முழுவதுமா வெளியேற்ற வேண்டும். ஆனா நீங்க வந்து மேற்கு கரை காசா மட்டும் அங்கீகரிச்ச அடிப்படையில இஸ்ரேலே நீங்க அங்கீகரிச்ச மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் மத்திய பிரச்சாரம் பண்றதுனால இந்த பிரச்சாரம் அன்றைக்கு வந்து முழுசு அடிபட்டுச்சு. ஆம், இஸ்ரேலில் பூரா நம்ம வெளியேற்ற வேண்டும், பாலஸ்தீனத்தின் பாலஸ்தீனத்திற்கான மேற்கு கரை காசா மட்டும் பாலஸ்தீனம் கிடையாது, ஜெருசலம் எல்லாமே நமக்கான பகுதி, இதுல இருந்து இஸ்ரேல் வெளியேற்ற வேண்டும் என்று ஒரு இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு ஹமாஸ். இந்த போராட்டம் என்ன ஆகி போகுதுன்னா, ஆனா உலகம் சூழ்நிலை மாறினதுக்கு அப்புறம் இவர் இறந்துடுறாரு, கொல்லப்படுறாரு, இறந்துடுறாரு, அது வேற விஷயம். ஆனா யாசர் அராஃபத் சூழல் பூரா மாறிடுது. இஸ்ரேல் மிகப்பெரிய அளவு வீழ்ச்சி வளர்ச்சி அடையுது. இஸ்ரேலோட வளர்ச்சி என்பது அமெரிக்காவுக்கே நேரடியாக அமெரிக்காவோட பேச்சை மீறி, அமெரிக்காவோட செல்ல பிள்ளை தான் இருந்தாலும் அமெரிக்காவோட பேச்சை மீறி ஆக்கிரமிப்புகளை வந்து விரிவுபடுத்திட்டே போயிட்டு இருக்கு. அதை வந்து இஸ்ரேல் மறைமுகம் ஆதரித்தாலும், இங்கிலாந்து மறைமுகம் ஆதரித்தாலும் இது வந்து வேற வழி இல்லாம ஆஹ் இஸ்ரேல் வந்து ஏத்துக்கிட்டதுனால அவங்க ஒன்றும் பேசல. இப்படி இருக்க சூழல ஹமாஸ் வந்து அந்த அளவு வளர முடியல. இருந்தாலும் போராட்ட குணத்தை வந்து கொஞ்சமா விடாம பலுங்கடிக்கா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இப்படி இருக்க சூழ்நிலை தான் என்ன போகுதுன்னா, காசாவுல வந்து இவங்க வந்து ஒரு ஹமாஸ் பண்ணியது சிறு தவறாகவே இருந்துட்டு போதும். வந்து அன்றைக்கு வந்து இஸ்ரேல் மீது அவங்க வந்து தாக்குதல் நடத்தி ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் கூட மனித படுகொலை, அது கட்டாயம் கண்டிக்கப்பட வேண்டியது, நூறு விழுக்காடு தவறானதான். இதற்கு மாற்றாக இதையே சாக்காக வைத்து காசாவை பூராமே தரமட்டமாக்கியது இஸ்ரேல். அது மட்டும் இல்லாமல் காசாவிலிருந்து மக்களை பூரா கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றி வெளியேற்றி அகதிகள் முகாம் அப்படியே அருமைக்கு வச்சு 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 கொண்டு வெளியேற்றி இன்னைக்கு போய் முற்றுகை விட்டப்பட்ட ரஃபால கொண்டு நிப்பாட்டாங்க. இப்ப அவங்களுடைய திட்டம் என்னன்னா, ஹமாஸை ஒழிக்க வேண்டும் என்றால் அங்க இருக்க மக்களை வேற வழியில ஒழிக்க வேண்டும் அப்படின்ற நிலைமைக்கு. ஏன்னா இதே தான் அங்கே இருந்துச்சு. ஏன்னா மக்களும் வேறு புலிகள் வேறு இல்லை, அதே மாதிரி இங்கே ஹமாஸ் வேறு பாலஸ்தீனம் வேறு இல்லை என்ற நிலைப்பாடு வந்ததுக்கு அப்புறம் மக்களே போனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து இது இருக்கக்கூடாது. ஏன்னா அன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி முள்ளிவாய்க்காலோட போர் நிறுத்தலாம் என்று இருந்த நம்ம சிங்கள பேரினவாதத்திற்கு இந்தியா என்ன சொன்னது, கிளிநொச்சியோட கிளிநொச்சியோட போர் நிறுத்தலாம் என்று சொல்ல சொன்ன மஹிந்த ராஜபட்சியிடம் இல்லை, நீங்கள் வந்து முழுசாக புலிகளை ஒழிக்க வேண்டும் என்றால் அங்க இருக்கும் மக்கள் வந்து நீ கவலைப்படாதீங்க, உலக லெவல்ல சிக்கல் உருவாகும். உங்களுக்கு ராஜபட்ச பயந்தாலும் இந்தியா தைரியம் ஊட்டியது. ஊட்டி நீ இல்ல, நீ புலிகள் இயக்கத்தை முற்றா ஒழிக்க வேண்டும் என்றால் அந்த ஆறுக்கு அவங்க ஆதரவு தர மக்களை நீ ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மக்களை சுத்தமா ஒழிச்சாங்க. முள்ளிவாய்க்கால்ல வந்து நந்திக்கரையில போய் அந்த முடிச்சாங்க. ஒண்ணு ஒன்னே முக்கால் லட்சம் மக்கள் முடிச்சாங்க. இன்றைக்கு அதே நிலைதான் இங்க. ஒரு அமைப்பை ஆதரவு தந்ததுனால இங்க வந்து ஹமாஸ் அமைப்பு, அது வந்து அமைப்பு சில தவறுகள் பண்ணியிருந்தாலும் அந்த அமைப்பு மக்களுக்கான அமைப்பு தான், நூறு விழுக்காடு மக்களுக்கான அமைப்பு. ஆனாலும் ஹமாஸை தனியாக வந்து எதுவும் பண்ண முடியாதனால மக்களை வந்து பணைய கைதியா மக்களை கொல்றாங்க. இவங்க பணைய கைதியா வச்சுட்டு மக்களை யாரு இஸ்ரேல் தான் என்ன பண்றாங்கன்னா, மக்களை வந்து நீங்க தண்ணி தராம உணவு தராம ஒரு பதினஞ்சு லட்சம் மக்களை வந்து முற்றுகையிடுவது போல இருக்கு. எகிப்து அது பக்கத்துல இருக்க எகிப்து இருக்கு, ஜோர்டான் இருக்கு, யாரும் வந்து அவங்களும் உள்ள விட முடியல, அவங்க உள்ள விட மாட்டாங்க. அந்த அரசு சின்ன சின்ன ஆதரவு தருது. இருந்தாலும் இந்த இந்த பேரினவாத அரசு இருந்தீங்களா, அந்த உலக அளவுல மிகப்பெரிய அரசா கொடிய அரசா இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு அவங்களால ஆயுத பலம் எதுவும் தர முடியல.
ஈரான் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குது. இருந்தாலும் பத்தலை. ஈரானை வந்து இன்றைக்கு வந்து ஈரான் மறை ஒரு அதிபர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு, அது ஒரு விஷயம். இருந்தாலும் பாலஸ்தீனத்தை பொறுத்தளவுக்கு இன்று வந்து மிகப்பெரிய பேராபத்தை சந்திக்கக்கூடிய அளவு தான் இருக்கு. அவங்க வந்து இன்னும் நாளை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த போரை நிறுத்துறதுக்கான எந்த விதமான ஏற்பாட்டையும் அவங்க செய்யவே இல்லை. நான் இன்றைக்கு உலக அளவில் நமக்கு என்ன ஒரு இதுன்னா, இது ஜனநாயக போராட்டம் வளருவதற்கு முதல் முதலில் இங்க நடக்கிறதை காட்டும் உலக அளவில் ஜனநாயக இஸ்லாமிய நாடுகளில் நடப்பதை காட்டிலும் ஐரோப்பாவில் நடப்பதை காட்டிலும் அமெரிக்காவில் மாணவர்கள் எழுச்சி மிகப்பெரிய அளவு நடந்துச்சு. இந்த எழுச்சியின் மூலமாக அமெரிக்க அரசுக்கே ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கியிருக்காங்க மாணவர்கள். அங்க இருக்க தமிழ் மாணவர்கள் மாத்திரமல்ல, இங்க இருக்க மற்ற தேசிய நகர் மாணவர்கள் பூராவே ஒருங்கிணைந்து அங்க தேசிய விடுதலையை பாக்குறாங்க. பாலஸ்தீனத்தை பொறுத்தவரை தேசிய விடுதலை தான். இந்த தேசிய விடுதலை அவங்க பாக்குறதுனால அங்க இருக்க இஸ்ரேல் வந்து முட்டையிடப்பட்டு மக்களை கொல்றாங்கன்னு சொல்றதுனால மக்கள் எழுச்சி ஐரோப்பா கொஞ்சமா இப்ப ஐரோப்பா அமெரிக்கால இருந்து ஐரோப்பா பரவி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஊரும் பரவிட்டு இருக்கு. இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுத்துது. இந்த பரவுவதற்கு முன்னாடியே இது இந்த இன அழிவை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நான் மக்கள் தான் திருப்பி இந்த போராட்டத்தை வலுவா நடத்தி இந்த இன அழிப்பை தடுக்க வேண்டும். இது குறித்து நீங்க என்னன்னு சொல்லுங்க.
சரியா சொன்னீங்க. அதாவது பிஎல்ஓ பத்தி நான் கேட்டபோது சரியா சொல்லிட்டீங்க. ஏன்னா பிஎல்ஓ வந்து அந்த ஆஸ்லோ உடன்படிக்கையை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த ஆஸ்லோ உடன்படிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முழுக்க முழுக்க வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் அதிகாரத்தின் கீழ் நிதியை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை சார்ந்து இருக்கலாம், ஒரு நகராட்சிக்குரிய அதிகாரத்தை தான் அது வலியுறுத்துச்சு.
ஆ.
இதே போன்ற ஒரு உடன்படிக்கையை தான் ஈழத்துல பிரபாகரன்ட்ட வந்து இந்திய அரசை வந்து நிர்பந்தப்படுத்து, நீங்க வந்து அந்த உடன்படிக்கையை வந்து பண்ணணும்னு சொல்லும் போது நகராட்சிக்கு உட்பட்ட இறையாண்மையை அங்கீகரிக்காத ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒன்றையும் நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அன்றைக்கு பிரபாகரன் சொன்னனால அது போச்சு.
ம், ம், ம்.
நார்வே பேச்சுவார்த்தை அன்னைக்கு நடந்துச்சு.
ஆ. ஆ.
அது அமெரிக்காவின் முகமாக ஒரு மெல்லிய முகமாகத்தான் அன்றைக்கு நார்வே செயல்பட்டது. இதையெல்லாம் அன்றைக்கு புலிகள் உள்வாங்கியிருந்தார்கள். ஆனால் யாசர் அரபாத் அவர்கள் அன்றைக்கு அதை அவர் செய்ய செய்ய தவறிவிட்டார். ஏன்னா அன்றைக்கு நீ சொன்ன மாதிரி ஹமாஸ் ஏன் இளைஞர்கிட்ட எழுச்சி பெற்றதுன்னா அதற்கான வேகத்தை வந்து யாசர் அரபாத் கொடுக்க தயாரா இல்லை.
ம், ம், ம்.
பொறுத்திருங்கள், நாம் பேச்சுவார்த்தை மூலமாக அந்த தீர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நம்பினார்.
ம், ம்.
நம்பை வைத்து கழுத்தை அறுத்தார்கள். அதான் உண்மை.
ம், ம்.
அவருக்கு என்னன்னா அந்த அந்த உடன்பாட்டு மூலம் என்ன நடந்துச்சு, மேற்கு கரையை வந்து இவங்ககிட்ட கொடுத்தாங்க, பிஎல் ஓட்ட கொடுத்தாங்க.
ம். ம், ம்.
அவன் என்ன பண்ண, கண்டெய்ன்மெண்டா பிரிச்சான்.
ம்.
முப்பத்தி ஏழு பகுதிகளா பிரிச்சு சுவர் தடுப்பு சுவர்கள் அத்தனையும் போட்டுட்டு நீ அதை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னா.
ம். ஆம், ஆம், ஆம். ஆ, ஆ.
அதே போல இஸ்ரேல்கிட்ட என்ன சொன்ன, கிரீன் லைன் ஒண்ணு கோடை போட்டான்.
ம்.
இந்த லைன்ல பூரா பாலஸ்தீன் கூடிய பகுதி, நீ உள்ள வரக்கூடாது அப்படின்னா.
ம்.
வெறும் முன்னூத்தி அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பு தான் அந்த காஜா.
ஆம், ஆம்.
அந்த காஜால பாத்தீங்கன்னா இதே நிலைமை தான். இது இவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, ஹமாஸ் கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம்.
ஆனால் ஹமாஸோட இன்றைக்கு மக்கள் வந்து உறுதியா நிக்கிறாங்க.
ம்.
பாலஸ்தீனத்துக்கு அதே எந்த யாசர் அரபத்துக்கு ஆதரவாக அன்றைக்கு பாலஸ்தீன மக்கள் நின்றார்களோ அதே ஹமாஸ்க்கு ஆதரவாக நிற்கிறார்கள்.
ம்.
அதான் உண்மை. இன்னொன்னு, அன்னைக்கு தொண்ணூத்தி அன்னைக்கு தொண்ணூத்தி ஒண்ணுல சோவியத் யூனியன்ல மறைமுகமாக இருந்துச்சு.
ஆ.
சோவியத் ரெண்டா உடஞ்சு போனால பெரிய அளவு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கிடைக்கல.
ம்.
இப்ப அதே தான் இப்ப எப்படி ஈழத்துக்கு சொல்றோம்ல, இந்தியா இருந்துகிட்டு இங்க உள்ள மக்களை ஆதரவு குரல்களை வந்து தடுத்து நிறுத்தியது போல அமெரிக்காவும் என்ன பண்றது, ஐநா ஐக்கிய நாடுகள் சபையை வந்து பயன்படுத்துது.
அதேதான். ம் ம்
இன்னைக்கு ஒரு கட்டத்துல காசால கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் மக்களை வந்து காலி பண்ணி முடிச்சிட்டான். அடுத்து நீங்க சொன்ன மாதிரி இப்ப ரஃபாவை நோக்கி போய்கிட்டு இருக்கான்.
ம் ம் ஆ
இப்படி ஈழ மக்களுக்கு முள்ளிவாய்க்கால் போல இன்றைக்கு ரஃபா வந்து இன்றைக்கு களமாக மாறி வந்துகிட்டு இருக்கு.
பாலஸ்தீன்.
அமெரிக்காவிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள்லாம் இன்னைக்கு நடைபெற்று கொண்டு கொண்டிருக்குது. குறிப்பா இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா மோடி அரசு வந்து இந்த போன்ற விஷயங்களை வெளியே வராம பாத்துக்குது.
ம் ம் ம்
ஏற்கனவே ஒரு தார்மீக அடிப்படையில இந்தியா அரசோட வெளியுறவு கொள்கையில பாலஸ்தீனத்தை விடுதலை அங்கீகரிக்கிறோம்னு இருக்கு.
ஆ
ஆனா இன்றைக்கு ஹமாஸை வந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பாக இன்றைக்கு மோடி அரசு கருதுது.
ஆ ஆ ஆ
யாசர் அரபாத் மேல அந்த குற்றச்சாட்டு வரல.
ஆ ஆம்
ஹமாஸ் அமைப்பு இஸ்லாமிய அமைப்பாக இருந்தாலும் கூட அந்த மக்களின் பாதுகாவலா இருக்கிறதுங்கிற உண்மையை வந்து உணரணும்.
ஆ
மோடி வந்து அது அமெரிக்காவோட சேர்ந்து கொண்டு, அமெரிக்காவுக்கு ஒரு பார்வை இருக்குல்ல, இஸ்லாமிய பயங்கரவாதம், அந்த பார்வையோட இணைந்து இன்றைக்கு ஹமாஸை வந்து இன்றைக்கு மோடி அரசு பாக்குது.
ஆ ஆ ஆம்
அதனாலதான் கையாளாகாத அரசாக இருக்கிறது.
ம்
அண்மையில கூட செய்தித்தாள் நீங்க படிச்சிருப்பீங்க, இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்களை வந்து கப்பல் அனுப்பி வச்சிருக்கிறதா செய்தி வந்துச்சு.
ஆம் ஆம்
அப்ப இவ்வளவு பெரிய படுகொலை நடந்துகிட்டு இருக்க போதே இந்தியா வந்து உதவு உதவுங்கிறது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம், ஈழத்துல தானே செஞ்சாங்க.
ஆ ஆம் ஆம் ம் ஆம் ஆமாம்
அப்ப அது அது போன்ற ஒரு சூழல் இன்றைக்கு நிலவிக்கிட்டு இருக்கிறது. இதற்கு எதிராக நாம் வந்து ஓங்கி குரல் கொடுக்க வேண்டும்.
ஆம்
ஆஹ் ஹமாஸை வந்து சர்வதேச அளவில் பேச்சுவார்த்தைக்கு வந்து ஐநா மன்றம் அழைக்கணும்.
ம் ஆம்
அதே போல ஆஹ் ரஃபால வந்து போர் நிறுத்த உடன்படிக்கை செய்யணும்.
ம்
ஏன்னா ஐநா விதிப்படி வந்து பள்ளிக்கூடங்கள், கோயில்கள் இப்ப இந்த இடங்கள்லாம் கொண்டு போடக்கூடாது.
ம்
குறிப்பா வந்து இப்ப மருத்துவமனையில கொண்டு போடுது. இப்ப நிறைய பாத்தீங்கன்னா அந்த ரீல்ஸ்ல பார்க்க முடியுது, அந்த
ம் ஆ குழந்தைகள் குழந்தைகள் சாவு.
குழந்தைகள் சாகிறதெல்லாம் நிறைய ரீல்ஸ் இன்னைக்கு உலக மத்தியில போய்கிட்டு செய்தி போய்கிட்டு இருக்கு, சர்வதேச அளவுல இருக்கு.
ஆமாம் ம்
எந்த அமெரிக்க சார்பு இருக்கக்கூடிய அந்த அரேபிய நாடுகள் கூட இன்றைக்கு கண்களை நிற்குது.
ஆம் ஆம்
நம்ம ஏதாவது ஒரு வகையில உதவி செய்வோங்கிற கட்டத்துக்கு இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு.
ஆம் ஆம்
நம்மை போன்ற வரைக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஒரு தீர்வு வைக்கிறது. ஈழ அந்த பாலஸ்தீனத்தை எப்படி நாம் வந்து இப்ப இறையாண்மையை நாம் அங்கீகரிக்கிறோமோ அதே போல பாலஸ்தீன இறையாண்மையை அங்கீகரிப்பதற்கு உலக நாடுகள் முன்வர வேண்டும்.
உண்மை.
ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸை அழைத்து போர் நிறுத்தத்தை வந்து அறிவிக்கை செய்ய வேண்டும். இதுதான் இப்போதுள்ள தீர்வாக நாம் அதை சொல்கின்றோம் என்பதை தெரிவித்துக்கிறேன்.
இன்னொன்று ஏன் நீங்க சொன்னது சரிதான். இப்ப இந்தியாவை பொறுத்தளவுக்கு காஷ்மீரில் நடக்கும் காஷ்மீரில் நடக்கக்கூடிய தேசிய விடுதலை போராட்டத்தை அவர் வந்து ஒரு மதவாதமா சித்தரிச்சு மக்கள்கிட்ட வந்து அந்நியப்படுத்துறாங்க. அதே மாதிரிதான் உலக அளவில் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன் நடக்கக்கூடிய போரா பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தை வந்து என்ன பார்க்கறாங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா இது இஸ்லாமிய மதவாதம் அப்படின்ட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிஸ்ட் அடிப்படைவாதிகள் பூராமே தேசிய போராட்டம் நடக்கக்கூடிய காஷ்மீரியோ பாலஸ்தீனத்தை ஆதரிக்கல, இஸ்லாமிய ஜனநாயக ஆற்றல்கள் ஆதரிக்கிறாங்க. ஆனா இஸ்லாமிய மதவாதிகள் ஆதரிக்கல. ஏன்னா அவங்க வந்து காஷ்மீரியர்களா இருக்கட்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளாகட்டும் மதத்தை பின்னாடி வைத்து இனத்தை தான் முன்னிறுத்துறாங்க. அதான் நமக்கான நமக்கான போராட்டம் நம்ம பார்க்கிறோம். காஷ்மீரில் நாங்கள் காஷ்மீரிகள், அடுத்த வந்து மதம்ங்கிறாங்க. அதே மாதிரி பாலஸ்தீனர், நாங்கள் முதல் பாலஸ்தீனர்கள், அடுத்த எங்களுக்கு மதம்ங்கிறாங்க. இது வந்து அவங்க அந்த பக்கம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மதவாதிகளுக்கு ஒரு உவர்ப்பா இருந்தாலும், நம்மை போன்ற இனவாத போராட்டம் நடத்தக்கூடிய, இன தேசிய இன விடுதலைக்கான போராட்டம் நடத்தக்கூடிய நமக்கு வந்து இது வந்து கட்டாயம் இந்த போராட்டத்தை அனு ஆதரிக்க வேண்டிய சூழல் இருக்குங்க. இந்த இத்தகைய போராட்டங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ச்சியாக ஆதரித்து வந்துட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக இதை வந்து மக்களிடம் பரப்பி இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு அந்த விடுதலை, பாலஸ்தீன விடுதலையை உலக உலக நாடுகள் அங்கீகரிக்கக்கூடிய சூழலை உருவாக்கணும்யா. மிக்க மகிழ்ச்சியா அந்த.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.